வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சமையல் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 6 விதமான குழம்பு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இட்லி, தோசை, சாதம், சப்பாத்தி எல்லாத்துக்குமே இந்த குழம்பு தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். ஸோ வாங்க இந்த 6 வகையான குழம்பு ரெசிபி எப்படி செய்யலாங்கிறத பார்க்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். இதில் பார்த்திங்கன்னா ஒரு 7-8 வரமிளகா சேர்த்துக்கலாம். இது வந்து சின்ன வரமிளகா தான், காரத்துக்கு ஏற்ற மாதிரி சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு இதை வந்து பொரிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இது கூடவே சின்னதாக 2 துண்டு பட்டை சேர்த்துக்கோங்க, சொல்ல மறந்துட்டேன். இப்போ இது எல்லாத்தையுமே பொரிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ இது வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். நான் வந்து ஃபுல்லாகவே கடலைப்பருப்பு தான் எடுத்திருக்கேன். இதில் வந்து பாதி கடலைப்பருப்பும் மீதி வந்து பட்டாணி பருப்பும் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். நான் வந்து இன்றைக்கி ஃபுல்லாக வெறும் கடலைப்பருப்பு மட்டும்தான் எடுத்திருக்கேன். இப்போ வந்து நல்லா கழுவிட்டு நல்லா 1 மணி நேரம் ஊறிடுச்சு. ஊறினதுக்கப்புறம் தண்ணியை வடிய விட்டு வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா கொர கொரன்னு அரைச்சிக்கலாம். நம்ம வடைக்கு எப்படி அரைப்போமோ அது மாதிரி அரைச்சிக்கலாம். தண்ணியோடு சேர்த்தோம்னா அப்படியே சத சதன்னு ஆயிரும். அதனால் தண்ணியை வடிய விட்டுட்டு சேர்த்துட்டேன். இப்போ இது வந்து அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. இப்போ இதை ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மெஷரிங் கப்பில் 3/4 கப் அளவுக்கு துருவன அதாவது பீட்ரூட் வந்து சேர்த்துருக்கேன். இப்போ இதில் பொடியாக நறுக்குன வெங்காயம் சேர்த்துக்கலாம். ஒரு 2 கைப்பிடி அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அது கூடவே பொடியாக கட் பண்ண கொத்தமல்லியில் கொஞ்சமாக கருவேப்பிலையில் ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை வந்து நல்லா பிசைஞ்சிக்கலாம் எல்லாத்தையும். பீட்ரூட் துருவும் போது நல்லா பொடியாக உள்ளதில் துருவிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு பக்கோடா வந்து உதிராது. கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். அப்படி ஒரு வேளை ரொம்ப தண்ணியாக இருந்துச்சுன்னா கடலை மாவு இல்லை அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்திங்கன்னா உங்களுக்கு நல்லா இன்னும் கிறிஸ்பியாக வரும். இல்லைன்னா கடலை மாவு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க உப்பு கரெக்டாக இருக்கான்னு. இப்போ எல்லாமே நல்லா மிக்ஸ் பண்ணிட்டேன். ஸோ இப்போ இது வந்து நல்லா கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். இந்த மாதிரி கிள்ளி போடுற அளவுக்கு இருக்கணும். கடாய் எடுத்துக்கலாம். எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம பொரிச்சு எடுக்கணும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சின்ன சின்ன பக்கோடாவாக நம்ம உருட்டி போட்டுக்கலாம். இதை வந்து நீங்கள் வடையாக கூட போட்டுக்கலாம், இல்லை கோலா உருண்டை மாதிரி கூட உருட்டியும் போட்டுக்கலாம். இது வந்து பக்கோடாங்கிறதுனால சும்மா அப்படியே கிள்ளி போட்டால் போதும், சேஃபாக வரணும்னு அவசியம் இல்லை. போட்ட உடனே கிளற வேணாம், கொஞ்சம் அப்படியே வேகட்டும்.
இப்போ ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு, திருப்பி விட்டுக்கலாம். நல்லா கிறிஸ்பியாக வந்ததும் எடுத்துடலாம். ஏற்கனவே சொன்ன மாதிரி நல்லா மொறுமொறுப்பாக உங்களுக்கு பக்கோடா வேணும்னு நினச்சிங்கன்னா இதோட ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு அரிசி மாவு சேர்த்துக்கோங்க. அப்போ நல்லா கிறிஸ்பியாக வரும். இப்போ மொதல் போட்டது நல்லா ரெடி ஆயிடுச்சு. பபுள்ஸ்லாம் கொஞ்சம் லைட்டாக அடங்க ஆரம்பிச்சிருச்சு, எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரியே எல்லாத்தையும் பொரிச்சிட்டு பார்க்கலாம். உங்களுக்கு தேவையான அளவு மட்டும் நீங்கள் பக்கோடா மாதிரி போட்டுட்டு மிச்சத்தை வடை மாதிரி கூட பொரிச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா நம்ம எல்லாத்தையுமே குழம்புல போட முடியாது. அதனால் கொஞ்சம் வடை மாதிரி சுட்டு எடுத்துட்டோம்னா சைடிஷாக வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ நான் அப்படி தான் பண்ண போகிறேன். கொஞ்சமாக பக்கோடா மாதிரி கிள்ளி போட்டுட்டு மிச்சத்தை வடை மாதிரி சுட்டு எடுக்க போகிறேன். இப்போ எல்லாத்தையும் எடுத்துகிட்டு பார்க்கலாம். பாருங்கள், பக்கோடா எல்லாமே சுட்டு எடுத்துகிட்டேன். நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக இருக்குது. ஸோ இந்த அளவு தான் மிச்சம். எல்லாம் பொரிக்கையிலே எடுத்து சாப்பிட்டுச்சு, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்நாக்ஸ் எல்லாம் கூட நீங்கள் இது மாதிரி செய்யலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா மிச்சத்தை வடையாகவும் சுட்டு வச்சுருக்கேன். எந்த சைடிஷாக கூட நம்ம வச்சுக்கலாம். ஏன்னா எல்லாத்தையும் நம்ம குழம்புல போட முடியாது. குழம்பு வந்து அப்படியே இழுத்துட்டு ரொம்ப கெட்டியாயிரும். அதனால இது மாதிரி வடையாக செஞ்சிட்டோம்னா சைடிஷாக கூட வச்சுக்கலாம். இப்போ அதில் ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துருவன தேங்காய், 1 டேபிள் ஸ்பூன் சோம்பு. இந்த பருப்பு குழம்பு எல்லாத்துக்குமே சோம்பு சேர்த்தோம்னா நல்லா வாசனையாகவும் இருக்கும், நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும் குழம்பு. நல்லா ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை. நான் வந்து முந்திரி பருப்பு இல்லாதனால பொட்டுக்கடலை சேர்த்துருக்கேன். உங்ககிட்ட முந்திரி பருப்பு இருந்துச்சுன்னா அது கூட சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் போல் கசகசா. இது எல்லாத்தையுமே நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ ஒரு பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் எண்ணெய் சேர்த்துக்கலாம். நான் வந்து பக்கோடா பொரிச்ச எண்ணெய் இருக்குது, அதையே நான் யூஸ் பண்ணிக்கிறேன். ஒரு 3 குழிக்கரண்டி அளவுக்கு எண்ணெய் விட்டுருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாமே சேர்த்துக்கலாம். பிரியாணி இலை, பட்டை, அன்னாச்சி பூ, கிராம்பு, கொஞ்சமாக கல்பாசி சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாமே பொரியட்டும். பொரிஞ்சு நல்ல ஃப்ளேவர் வருது. இப்போ இதில் ஒரு கைப்பிடி அளவுக்கு பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் லேசாக வதங்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் நீங்கள் எது யூஸ் பண்ணுறீங்களோ அது வந்து சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். இதை நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இப்போ மசாலா எல்லாமே நல்லா வதங்கிருச்சு. மீடியம் சைஸாக ஒரு 3 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ பாருங்கள், தக்காளி சேர்த்து நல்லா அப்படியே வதங்கிருச்சு. எண்ணெய் பிரிய ஆரம்பிக்குது. இந்த ஸ்டேஜில் தண்ணி சேர்த்துக்கலாம். குழம்பு எவ்வளோ தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி தண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா சூடு பண்ணிவிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கோங்க. இந்த குழம்பு நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. பக்கோடா சேர்த்தது நல்லா கெட்டியாக வந்துடும். நேரம் ஆக ஆக அந்த பக்கோடா ஊற ஆரம்பிக்கும். அப்பயும் நல்லா குழம்பு ஃபுல்லாத்தையும் இழுத்துரும். அதனால் வைக்கையிலே நீங்கள் தண்ணியாக வச்சுக்கோங்க. உப்பு காரம்லாம் கரெக்டாக அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க.
இந்த தேங்காயெலாம் வேறு நம்ம அரைச்சி ஊற்றுவோம், அதனால் நல்லா கெட்டியாகவே வரும். நான் வந்து இந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருக்கேன். இது கொதிக்கட்டும். கொதிச்சதுக்கப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றுவோம். அதுவும் நல்லா கொதிச்சதுக்கப்புறமா பக்கோடாவை சேர்த்துக்கலாம். இந்த குழம்புக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இந்த ஓரம்லாம் எண்ணெய் பிரிய ஆரம்பிச்சிருச்சு பாருங்கள். இந்த ஸ்டேஜில் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கோங்க. குறைச்சி வச்சுட்டு நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த தேங்காய் பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். நல்லா கெட்டியாகவே அரைச்சி வச்சுருக்கேன். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், தேங்காய் அரைச்சி ஊற்றி நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நான் பொரிச்சு வச்சுருக்க அந்த பக்கோடாவை இதுக்குள்ளே சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுருங்க. அந்த தேங்காவோட பச்சை வாசனைலாம் போகட்டும். பாருங்கள், முதல் நம்ம எந்த அளவுக்கு தண்ணியாக வச்சுருந்தோம், இப்போ இது நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். தேங்காய் அரைச்சி ஊற்றி இன்னுமே வந்து இந்த பக்கோடா ஃபுல்லாக குழம்பு இழுத்துச்சுன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக வந்துடும். உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். இப்போ பாருங்கள், அவ்வளோதான், நல்லா கொதிச்சு சூப்பராக வந்துருச்சு. அருமையான பக்கோடா குழம்பு. நீங்கள் பீட்ரூட் போடாமையும் செய்யலாம், பீட்ரூட் போட்டும் செய்யலாம். ஸோ உங்களோட விருப்பம் தான். இந்த அளவுக்கு குட்டி குட்டியாக நீங்கள் போட்டுக்கோங்க. அப்போ தான் பக்கோடா குழம்புக்கு வந்து நல்லாயிருக்கும். ஸோ இது இன்றைக்கி சாப்பிட்றதோட நாளைக்கு வச்சு சாப்பிட்டிங்கன்னா இன்னுமே நல்லா கெட்டியாக இருக்கும், சூப்பராக இருக்கும். ஸோ இட்லி, தோசை, இட்லிக்கெலாம் ஊற வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ அருமையாக இருக்கும் இந்த பக்கோடா குழம்பு. ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. இப்போ ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். மெஷரிங் கப்பில் அரை கப் அளவுக்கு துவரம்பருப்பு எடுத்திருக்கேன். இது நல்லா கழுவிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ நல்லா வாஷ் பண்ணிட்டு வந்துட்டேன். மெஷரிங் கப்பில் ஒரு கப் அளவுக்கு பொடியாக நறுக்கின தக்காளி, இது மீடியம் சைஸாக 2 இருக்கும். 3 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். அது கூடவே பொடியாக கட் பண்ண பூண்டு வந்து ஒரு 4 பல் சேர்த்துக்கலாம். 1/4 டீஸ்பூன் போல் மஞ்சள் தூள் சேர்த்துக்கலாம். கட்டி பெருங்காயம் சேர்த்துக்கலாம். தூளாக வச்சுருந்தீங்கனாலும் தூள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து சின்னதாக ஒரு 2 துண்டு சேர்க்குறேன். இப்போ இதில் 1 டீஸ்பூன் சீரகம், 1 டீஸ்பூன் மிளகு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா ஒரு 3 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இன்னும் கூட தண்ணி சேர்த்துக்கலாம். 1 டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்துருக்கேன். இப்போ இது மேலாப்பில் ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம், பொங்கி ஊற்றாமல் இருக்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 5 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ இதை வந்து மேஷர் வச்சு நல்லா மசிச்சு விட்டுக்கலாம் எல்லாத்தையும். இப்போ பாருங்கள், நல்லா மசிச்சாச்சு. தனியாக இருக்கட்டும். ஒரு கடாய் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ இதில் நெய் சேர்த்துக்கலாம். நெய் வந்து உங்களோட விருப்பம்தான். நெய் சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. 1 டீஸ்பூன் கடுகு, 1 டீஸ்பூன் உளுந்து சேர்த்துக்கலாம். தாளிப்பு வடகம் வச்சுருந்தீங்கன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும்.
கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் முழுசாக கட் பண்ண சின்ன வெங்காயம் சேர்த்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா சாஃப்டாக வதங்கிடுச்சு. இப்போ நம்ம மேஷ் பண்ணி வச்சுருக்க இந்த பருப்பை சேர்த்துக்கலாம். இப்போ இந்த பருப்பு நல்லா கொதிக்கட்டும். இதுக்கு வந்து சின்ன வெங்காயம் சேர்த்திங்கன்னா தான் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும், வாசனையாகவும் இருக்கும். இப்போ இது கொதிக்க ஆரம்பிக்கையில் வரமிளகாய் கிள்ளி வச்சுருக்கேன், இதை மேலாப்பில் சேர்த்துக்கலாம். தாளிக்கையிலையும் சேர்த்துக்கலாம், இந்த மாதிரியும் சேர்த்துக்கலாம், உங்களோட விருப்பம்தான். உப்பு கொஞ்சமாக சேர்த்துக்கலாம். வரமிளகா தாளிக்கையிலே சேர்த்துக்கலாம். நான் வந்து மறந்துட்டேன், அதனால் நான் இந்த ஸ்டேஜில் சேர்த்துருக்கேன். நீங்கள் தாளிக்கையிலே சேர்த்துக்கோங்க. இப்போ சாம்பார் ரெடி ஆயிடுச்சு. மேலாப்பில் கொத்தமல்லியில் சேர்த்துட்டு அமர்த்திடலாம். திக்னஸ் எவ்வளோக்கு வேணுமோ நீங்கள் அதை பார்த்துக்கிட்டு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கோங்க. பேன் எடுத்துக்கலாம். பேன் சூடானதும் ஒரு 2 டீஸ்பூன் எண்ணெய் விட்டுக்கலாம். எண்ணெய் சூடானதும் மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து நல்லா வறுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 8 வரமிளகாயும் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், கடலைப்பருப்பு நல்லா சிவந்து வந்துருச்சு. இதை வேறு பிளேட்டுக்கு மாற்றிட்டு ஆற விட்டுக்கலாம். நல்லா ஆறுனதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், வறுத்தது நல்லா ஆறிடுச்சு. இப்போ ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துருக்கேன். 1 டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கோங்க. இது கூடவே சின்னதாக ஒரு 2 துண்டு பட்டை, 2 கிராம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வந்து நல்லா பொடிச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக பொடிச்சிட்டு வந்தாச்சு. இந்த அளவுக்கு நல்லா நைஸாக இருக்கட்டும். இது ஒரு பவுலில் சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்தீங்கன்னா முள்ளங்கி எடுத்திருக்கேன். நல்லா இந்த சைஸுக்கு 2 முள்ளங்கி எடுத்திருக்கேன். இப்போ இதை வந்து தோல்லாம் எடுத்துகிட்டு கழுவி வச்சுருக்கேன். இதை வந்து துருவி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், முள்ளங்கி வந்து ரெண்டுமே துருவிட்டேன். இப்போ இதை வந்து நல்லா புழிஞ்சிக்கலாம். புழிஞ்சோம்னா அதுலேருந்து ஜூஸ் எல்லாம் வரும். நல்லா புழிஞ்சிட்டு தனியாக எடுத்து வச்சுக்கலாம். லைட்டாக ப்ரெஸ் பண்ணிங்கனாலே உங்களுக்கு அந்த ஜூஸ் அப்படியே வந்துடும். இப்போ நம்ம புழிஞ்சு வச்ச முள்ளங்கி மெஷரிங் கப்பில் 1 கப் அளவுக்கு இருக்குது. நல்லா அழுத்தி எடுத்திங்கன்னா 1 கப் அளவுக்கு வருது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவுக்கு துருவன தேங்காய் சேர்த்துக்கலாம். கொஞ்சம் புதினா இலை சேர்த்துக்கலாம். இது கூட 1 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். இதில் கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துக்கலாம். இதை வந்து 1 2 அரைச்சிட்டு வந்துட்டு பார்க்கலாம். தண்ணி ஊற்ற வேணாம். இப்போ பாருங்கள், இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்த பவுடர் எல்லாத்தையுமே இதோட சேர்த்துக்கலாம். இது கூட சேர்த்துட்டு இப்போ நம்ம அரைச்சி வச்சுருக்க தேங்காய், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு இதையும் இதோட சேர்த்துக்கலாம்.
இப்போ இது எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சுக்கலாம். தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கோங்க தெளிச்சுட்டு. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் உப்பு சேர்த்துட்டு கொஞ்சமாக தண்ணி விட்டுக்கலாம். ரொம்ப ஊற்றிட வேணாம், கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க. நான் வந்து கொஞ்சம் முள்ளங்கியை கொஞ்சம் பெருசாகவே சீச்சிட்டேன். நீங்கள் வந்து நல்லா பொடியாக துருவிக்கோங்க. இப்போ இன்னும் கொஞ்சம் தண்ணி தெளிச்சுக்கலாம். ரொம்பவும் கெட்டியாக இருந்துச்சுன்னா உருண்டை ரொம்பவும் ஹார்டாக இருக்கும், சாஃப்டாக வராது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு பிசைஞ்சுக்கோங்க. பார்க்கையிலே உங்களுக்கு தெரியும் நல்லா சாஃப்டாகவும் இருக்குது. அதே சமயம் ரொம்பவும் கெட்டியாக இல்லை, ரொம்பவும் தண்ணியாக இல்லை, இந்த மாதிரி இருக்கும். இப்போ இதை வந்து சின்ன சின்னதாக உருட்டி எடுத்துக்கலாம். இதை வந்து டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க, உப்பெல்லாம் கரெக்டாக இருக்கான்னு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கிட்டு உருட்டி எடுத்துக்கோங்க. தனித்தனியாக இந்த சைஸுக்கு உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், எல்லாமே உருட்டி எடுத்துகிட்டே இது தனியாக இருக்கட்டும். இப்போ நம்ம குழம்பு தாளிச்சு விட்டுக்கலாம். இப்போ ஒரு கடாயை எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். நான் வந்து கடலெண்ணெய் தான் யூஸ் பண்ணுறேன். கடலெண்ணெய் யூஸ் பண்ணிங்கன்னா டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். ஸோ எண்ணெய் வந்து கொஞ்சம் கூடுதலாக விட்டுக்கோங்க. இது எப்படியும் ஒரு 3லேருந்து ஒரு 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு இருக்கும். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. ஒரு பிரியாணி இலை சேர்த்துக்கலாம். ஒரு சின்ன துண்டு பட்டை, கல்பாசி, கிராம்பு எல்லாம் சேர்த்துக்கலாம். அது கூடவே ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் கருவேப்பிலையில் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பொடியாக கட் பண்ண வெங்காயம் சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினது இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுக்க குழம்புத்தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. நான் வந்து ஒரு 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்க்குறேன். இது கூடவே தனியாத்தூள் சேர்த்துக்கலாம். அது வந்து ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருக்கேன். குழம்பு மிளகாத்தூள்ல காரம் இருக்கும், காரத்தை பொறுத்து நீங்கள் சேர்த்துக்கோங்க. இது காரம் அதிகமாக இருக்கும், அதனால் நான் மிளகாத்தூள் தனியாக சேர்க்கலை. இப்போ நல்லா எண்ணெயில் வதக்கியாச்சு. இப்போ 3 தக்காளி வந்து மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். புளியெல்லாம் நம்ம ஊற்ற போகிறதில்ல, அதனால் புளிப்பு சுவைக்கு இந்த தக்காளி மட்டும்தான். நாட்டு தக்காளியாக இருந்தால் 2 போதும், இல்லைன்னா 3 எடுத்துக்கோங்க சாதா தக்காளினா. இப்போ நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இப்போ தக்காளி போட்டு நல்லா வதங்கிட்டு இருக்குது. இதில் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு 3 டேபிள் ஸ்பூன் துருவன தேங்காய், ஒரு 4 முந்திரி பருப்பு, 1/4 டீஸ்பூன் கசகசா, 1/4 டீஸ்பூன் போல் சோம்பு, இது எல்லாத்தையுமே மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிக்கலாம். இப்போ நல்லா வதங்கிருச்சு. இப்போ இதில் வந்து நல்லா ஒரு 250 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி சேர்த்துட்டு நல்லா கொதி வரட்டும்.
இப்போ பாருங்கள், குழம்பு நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம அரைச்சி வச்சுருக்கிற இந்த தேங்காய் பேஸ்ட்டையும் சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ மிக்சியை அலசிட்டு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி நல்லா தாராளமாகவே ஊற்றிக்கலாம். நல்லா கெட்டியாகவே தான் வரும் குழம்பு. இப்போ இதில் நம்ம உருட்டி வச்சுருந்த ஒரு உருண்டையிலேருந்து கரைச்சிட்டு அதை சேர்த்துக்கலாம். அப்படியே தேவைப்பட்டுச்சுன்னா இன்னும் கூட நீங்கள் தண்ணி சேர்த்துக்கலாம். நல்லா தண்ணியாகவே வச்சுக்கோங்க. உருண்டை சேர்த்ததுக்கப்புறம் அது நல்லா அப்படியே கெட்டியாயிரும். அதனால் இந்த அளவுக்கு தண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதில் உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ நமக்கு குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு தண்ணியாக இருக்கணும். இப்போ நம்ம உருண்டையெல்லாம் சேர்த்துக்கலாம். அடுப்பு வந்து நல்லா மீடியத்தில் இருக்கட்டும், ஹையில் இருக்கக்கூடாது. இல்லைன்னா உருண்டையெல்லாம் வந்து கொதித்து கரைஞ்சி போயிடும். அதனால் மீடியமான ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. போட்டுட்டு கிளறக்கூடாது. டிஸ்டர்ப் இல்லாமல் குழம்புலேயே நல்லா அப்படியே வேகட்டும். இப்போ மீடியமான ஃப்ளேமில் நல்லா வெந்து வரட்டும். இப்போ பாருங்கள், உருண்டைகள் எல்லாமே மீடியமான ஃப்ளேமில் நல்லா கொதிக்க விட்டாச்சு. ஸோ நான் வந்து நல்லா விட்டுட்டேன். இப்போ தான் வந்து கரண்டியை வச்சு கிளறுறேன். கிளறும்போது கவனமாக கிளறணும். போட்ட உடனே கிளறுனிங்கன்னா உங்களுக்கு உருண்டை வந்து கரைஞ்சி போயிடும். இப்போ பாருங்கள், நம்ம போட்ட உருண்டைகள் எல்லாமே அப்படியே நல்லா சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். ஸோ இந்த மாதிரி இருக்கும். இப்போவே பாருங்கள் கெட்டியாயிடுச்சு பாருங்கள். இவ்வளோ தண்ணியாக வச்சுருந்தோம் கெட்டியாயிடுச்சு. ஒருவேளை ரொம்ப கெட்டியாயிடுச்சுன்னா ஒன்றுமே பிரச்சனை இல்லை. சுடு தண்ணி வந்து நல்லா கொதிக்கிற தண்ணியை வந்து ஊற்றி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் நேரம் ஆக ஆக இன்னுமே கெட்டியாக வந்துடும். அவ்வளோதான். இப்போ அருமையான உருண்டை குழம்பு ரெடி ஆயிடுச்சு. ஸோ இட்லி, தோசை, சப்பாத்தி எல்லாத்துக்குமே தொட்டுக்கலாம். சாதத்துக்கு ஊற்றி சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு பேன் எடுத்துக்கலாம். நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. ஒரு டீஸ்பூன் போல் கடுகு சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக வெந்தயம் சேர்த்துக்கலாம். ஒரு டீஸ்பூன் போல் சோம்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே தாளிப்பு வடம் இருந்துச்சுன்னா கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா நீங்கள் வெறும் கடுகு, சோம்பு, வெந்தயம் மட்டும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே கருவேப்பிலையில சேர்த்துக்கலாம். ஒரு 5 வரமிளகா சேர்த்துக்கலாம். இப்போ இதில் பார்த்தீங்கன்னா ஒரு 10 சின்ன வெங்காயம், ஒரு பெரிய வெங்காயம், மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ணதை சேர்த்துக்கலாம்.
இப்போ உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கட்டும். ஒரு சின்ன லெமன் சைஸுக்கு புளி வந்து கரைச்சி வச்சுருக்கேன். நான் வந்து பழைய புளியும் புது புளியும் கலந்து எடுத்து வச்சுருக்கேன். சுடுதண்ணில் ஊற வச்சுட்டேன். இப்போ நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிட்டு இருக்கு. 10 பல் பூண்டு நச்சு வச்சதை சேர்த்துக்கலாம். ஸோ வெங்காயம் வந்து நம்ம எந்த அளவுக்கு சேர்க்குறோமோ அந்த அளவுக்கு டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், நல்லா திக்னஸாகவும் இருக்கும் குழம்பு. பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கினதும் ஒரு 15 சின்ன வெங்காயம் மிக்சியில் நல்லா நைஸாக அரைச்சி வச்சுருக்கேன். இதையும் சேர்த்துக்கலாம். இப்போ இந்த வெங்காயம்லாம் நல்லா வதங்கினதுக்கப்புறமா அதை சேர்த்துக்கோங்க. இல்லைன்னா இந்த வெங்காயம் சரியாக வதங்காது. இது வந்து நல்ல ஒரு ஃப்ளேவர் கொடுக்கும் மீன் குழம்புக்கு. ஒரு 2 நிமிஷம் பச்சை வாசனை போக வதக்கி விட்டுக்கலாம். இப்போ வெங்காய பேஸ்ட் நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேவையான அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். நீங்கள் வீட்டில் எது யூஸ் பண்ணுறீங்களோ அதை சேர்த்துக்கோங்க. இப்போ இதையும் எண்ணெயில் வதக்கி விட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா வதக்கியாச்சு. மீடியம் சைஸாக ஒரு 4 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ இதையும் சேர்த்துட்டு நல்லா எண்ணெய் பிரிஞ்சு தொக்கு மாதிரி வரணும். இப்போ பாருங்கள், தக்காளி ஊற்றி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு தொக்கு மாதிரி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம கரைச்சி வச்சுருக்க புளியை அப்படியே சேர்த்துக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். தண்ணி ஊற்றிட்டு நல்லா கலந்து விட்டுட்டு நல்லா பச்சை வாசனை போக நல்லா கொதிக்கணும். வதக்கையில் உப்பு போட்டிருக்கேன். வத்துனதுக்கப்புறமா உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ குழம்பு நல்லா கொதிக்கட்டும், மூடி வச்சிடலாம். இப்போ குழம்பு எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சு எண்ணெயெல்லாம் விட்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் வஞ்சர மீன் துண்டை சேர்த்துக்கலாம். நான் வந்து தலையும் கொஞ்சம் பீஸும் எடுத்திருக்கேன். சேர்த்துட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்க விட்டுக்கலாம். ரொம்ப அப்படியே ஹை ஃப்ளேமில் வச்சு கொதிக்க விட்டோம்னா உங்களுக்கு வந்து உடஞ்சிரும் மீன். அதனால் அடுப்பு நல்லா குறைச்சி வச்சுக்கிட்டு மீடியமான ஃப்ளேமில் கொதிக்கட்டும். அடுப்பு வந்து நல்லா குறைச்சி வச்சுக்கலாம். லேசாக கரண்டியை வச்சு இப்படி கலந்து விட்டிங்கன்னா மட்டும் போதும். திக்னஸ் வந்து உங்களோட விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கோங்க. ஏன்னா நாளைக்கு வச்சு சாப்பிட்ற மாதிரி இருந்துச்சுன்னா ரொம்பவே கெட்டியாயிரும். இப்போவே கெட்டியாக வச்சிங்கன்னா நாளைக்கு ரொம்ப கெட்டியாயிரும். அதனால் பார்த்துட்டு வச்சுக்கோங்க. இப்போ நான் வச்சுருக்கிறது கரெக்டான அளவில் இருக்குது, ரொம்ப தண்ணியாக இல்லை. இப்போ மூடி வச்சிடலாம்.
இதே மாதிரியே மீன் குழம்பும் மீன் வறுவலும் செஞ்சு பாருங்கள்.
ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். 100 கிராம் அளவுக்கு பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். அது கூடவே ஒரு 2 டேபிள் ஸ்பூன் கடலைப்பருப்பு. இது எல்லாத்தையுமே நல்லா ஒரு 1/4 மணி நேரம் ஊற வச்சு வச்சுருக்கேன். நல்லா கழுவிட்டு இப்போ இதை சேர்த்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா வாழைத்தண்டு எடுத்திருக்கேன். ஒரு மீடியம் சைஸாக வாழைத்தண்டு நல்லா பொடியாக கட் பண்ணிவிட்டு தண்ணியில் ஊற போட்டு வச்சுருக்கேன். மோரில் வந்து மோர் கொஞ்சமாக கலந்து ஊற வச்சுக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு வாழைத்தண்டு வந்து கருக்காது. இப்போ இதை சேர்த்துக்கலாம்.
இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் பொடியாக கட் பண்ண சேர்த்துக்கலாம். இது கூடவே 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கலாம். மீடியம் சைஸாக தக்காளி ஒன்றே ஒன்று சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதில் தேவையான அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கலாம். தண்ணி கொஞ்சமாகவே விட்டுக்கோங்க, ஏன்னா வாழைத்தண்டும் தண்ணி காய் தான், அதில் வந்து தண்ணி விட்டு வரும். அதனால் கொஞ்சமாகவே ஊற்றிக்கோங்க. இப்போ இதில் கொஞ்சமாக 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் இல்லை சாம்பார் வைக்கிற தூள் எதுனாலும் சேர்த்துக்கோங்க. இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு நல்லா ஒரு 2 விசில் விட்டுட்டு ஸ்டீம் போனதுக்கப்புறம் பார்க்கலாம். இப்போ விசில் விட்டு ஸ்டீம்லாம் நல்லா இறங்கிருச்சு. எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா சூப்பராக வந்துருச்சு பாருங்க. நான் தண்ணி அதிகமாக ஊற்றலை. இப்போ இதில் நம்ம தேங்காய் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவின தேங்காயும் நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து அரைச்சிருக்கேன். தேங்காய் சோம்பு, சாரி தேங்காய் சீரகம் போட்டு அரைச்சி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுக்கலாம். இப்போ கேஸ் ஆன் பண்ணிவிட்டு சிம்மரில் ஒரு 2 நிமிஷம் கொதிக்கட்டும், அந்த தேங்காவோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ இதில் கடுகு, சீரகம், கருவேப்பிலை, வரமிளகா, பெருங்காயம் போட்டு தாளிச்சதை இப்போ அந்த கூட்டில் சேர்த்துக்கலாம். இதில் விருப்பம் இருந்தால் சின்ன வெங்காயம் தாளிப்பு கூட நீங்கள் சேர்த்துக்கலாம், இன்னும் நல்லா வாசனையாக இருக்கும். அவ்வளோதான், சூப்பரான வாழைத்தண்டு பாசிப்பருப்பு கூட்டு ரெடி ஆயிடுச்சு. டேஸ்ட் நல்லா அட்டகாசமாக இருக்கும். தோசை, சப்பாத்தி, ஊத்தப்பம், சாதம் எல்லாத்துக்குமே தொட்டு சாப்பிட்றதுக்கு சூப்பராக இருக்கும். இது அப்படியே சாதத்தில் போட்டு நெய் விட்டு சாப்பிட்டிங்கனாலும் நல்லாயிருக்கும். ஸோ இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுங்கிறத சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பக்கத்தில் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். நன்றி. ஒரு குக்கர் எடுத்துக்கலாம். தேவையான அளவுக்கு எண்ணெய் விட்டுக்கலாம். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிருச்சு. கரம் மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். பிரியாணியில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய், அன்னாச்சி பூ, கல்பாசி எல்லாமே சேர்த்துக்கலாம். கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இதில் மீடியம் சைஸாக ஒரு பெரிய வெங்காயம் கட் பண்ணதை சேர்த்துக்கலாம். வெங்காயம் லேசாக வதங்கினதும் ஒரு 5 சின்ன வெங்காயம் மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்து வதக்கி விட்டுக்கலாம். இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட் நல்லா வதங்கிருச்சு. இந்த ஸ்டேஜில் குழம்புத்தூள் சேர்த்துக்கலாம். வீட்டில் அரைச்சி வச்சுருக்கிற குழம்புத்தூள் சேர்த்துக்கோங்க. ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். இப்போ இதை எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டுக்கலாம். நான் வந்து ஒரு 1/4 கிலோ அளவுக்கு தான் சிக்கன் சேர்க்குறேன். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி தான் குழம்பு வைக்கிறேன். இப்போ இதில் 2 தக்காளி மிக்சியில் அடித்து வச்சுருக்கேன், இப்போ சேர்த்துக்கலாம்.
இது வந்து பிரியாணிக்கு தொட்டு சாப்பிட்றதுனால கொஞ்சம் கெட்டியாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். அதனால நான் அரைச்சி சேர்த்துருக்கேன் தக்காளியை. இப்போ மிக்சியை அலசிட்டு அந்த தண்ணியை சேர்த்துக்கிறேன். இது நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வரட்டும். இந்த தக்காளி நல்லா மசிஞ்சு இப்போ நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் 1/4 கிலோ அளவுக்கு சிக்கன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த எண்ணெயிலே நல்லா பரட்டி விட்டுக்கலாம். சிக்கனுக்கு தேவையான உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இது கூடவே நல்லா 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தயிர் சேர்த்துக்கோங்க. நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். இப்போ பாருங்கள், நல்லா அப்படியே எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜை தண்ணி சேர்த்துக்கலாம். இப்போ இதில் நல்லா சுடு தண்ணியாக சேர்த்துக்கலாம். கொஞ்சம் திக்காகவே வச்சுக்கோங்க. ஏன்னா சிக்கன்லேருந்து தண்ணி வரும். அதனால் வைக்கையிலே கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க. ஒருவேளை ரொம்ப திக்காக இருந்துச்சுன்னா நம்ம சுடு தண்ணி ஊற்றி கொதிக்க விட்டுக்கலாம். இதை நல்லா கலந்து விட்டுட்டு குக்கரை மூடி வச்சிடலாம். குக்கர் மூட போயில கொஞ்சமாக புதினாவும் கொத்தமல்லியும் சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி வச்சுட்டு 3 விசில் விட்டுக்கலாம். இது வந்து கொஞ்சம் சிக்கன் பெருசாக இருக்கிறதுனால 3 வைக்கிறேன். இல்லைன்னா 2 விட்டிங்கன்னா போதும். 3 விசில் விட்டதுக்கப்புறம் பார்க்கலாம்.